மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி அப்படிங்கிறது பொதுவாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் மறைபொருள் நிறைந்த ஒரு இது. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்றுமே ராகுனுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுனால இந்த ராகுனுடைய தசா ஆண்டு மொத்தம் 18 ஆண்டு காலம். இந்த ராகுனுடைய இது அப்படின்னா முதல்ல இருப்பிடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இருப்பிடம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்ச நேரமாவது வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய, அதாவது எந்த விதமான கட்டடங்கள் இல்லாத ஒரு வெட்ட வெளியில் இருந்துட்டு வர்றது தன்னுடைய நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய ஒரு செயல். நாடி அப்படிங்கிறது இடது நாடி, பார்கவ நாடி அப்படிங்கிறது. இதனுடைய கிரகம் அப்படிங்கிறது ராகு அப்படிங்கிறதுனால இவங்க வந்து பொதுவாக வந்து ராகுக்கு உண்டான பரிகாரமாக அது டெய்லி வந்து வீட்டில் வந்து பச்சரிசி மாவும் வெல்லத்தையும் பொடி செய்து எறும்புகளுக்கு தீவனமாக போடும்போது நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார தடைகள் நீங்கும். ராகுனுடைய அனுகிரகம் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு அந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பொருளாதார நன்மை, ஒரு உடல் நலம், ஆரோக்கியம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். தோன்றியவர்கள் யார்? இந்த நட்சத்திரத்தில் தோன்றிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மமூர்த்தி. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமியகம். சுவாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவங்களுக்கு வேகமெல்லாம் கடுமையாக ஏறும். அவரை யாருமே பக்கத்தில் எதிரிகள் அப்படிங்கிறதே கிடையாது. எப்பேற்பட்ட செய்வினை தோஷங்கள், பில்லி ஏவல், என்னுடைய பொருளாதார பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு அப்படிங்கிற அந்த மந்திரம் சொன்னேன் இல்லையா, இதே மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. ஒரு 18 தடவை சொல்லிட்டு நரசிம்மருக்கு வந்து பானக அபிஷேகம் செய்து விட்டு வாருங்கள். மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதற்கு வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது ரோஹிணி நட்சத்திரம். அப்போது இந்த சுவாதி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ ரோஹிணி நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணாதங்க. பெரிய அளவில் ஒரு தன்னுடைய பொருளாதார வளர்ச்சியிலையோ இல்லைன்னா தொழிலையோ கூட்டு சேர்க்காதங்க அப்படிங்கிறது அதனுடைய வேற ஒரு மறைமுகமான ஒரு விஷயம். மகாதேவ் சம்போ.